நேற்றைய தினம் பாராளுமன்றத்திலே வக்ஃபு சம்பந்தமான திருத்த சட்டங்கள் தாக்கல் செய்யப்பட்ட விவகாரத்தை நாம் எல்லாம் அறிவோம். இந்த நேரத்தில் நாம் இரண்டு விஷயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டியது இருக்கிறது. வக்ஃபு, ஸதகா, வசியா இது போன்ற சட்டங்கள், மார்க்கம் அதற்கு வழங்கியிருக்கக்கூடிய அந்தஸ்துகள், இதெல்லாம் என்ன என்பது குறித்த ஒரு விழிப்புணர்வு நம்மிடத்திலே முதலில் வேண்டும். சதக்காவுக்கும் வக்ஃபுக்கும் என்ன வித்தியாசம்? சதக்கா செய்கிறோம், தர்மம் செய்கிறோம். சாதாரண தர்மம்னா என்ன, வக்ஃபுனா என்ன? மார்க்கத்தில் எல்லாவற்றுக்குமான அழகான விளக்கங்கள். வசியத் என்றால் என்ன? ஏன்னா நிறைய முஸ்லீம்களுக்கே அது பற்றிய தெளிவற்ற ஒரு நிலை இருப்பதை பார்க்கிறோம். இரண்டாவது, இந்தியாவில் மூன்றாவது மிகப்பெரிய அதிக அளவிலான சொத்துக்களை கொண்ட ஒரு அமைப்பாக வக்ஃப் அமைப்பு இருக்கிறது என்று சமீபத்திய செய்திகள் எல்லாம் நீங்கள் படிப்பீங்க. ஒரு பக்கம் அரசாங்கம் நம்மை நிர்மூலமாக்க விரும்புகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அரசு இந்த நாட்டிலே நம்மை இரண்டாம் தர குடிமக்களாக ஆக்குவதற்கு எல்லா சட்டங்களையும் தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது, இனிமேலும் வரத்தான் செய்யும். ஆனால் அதற்கு முன்னால் யோசிக்கணும், இந்த வக்ஃபு சொத்துக்களை முஸ்லிம்கள் இதுவரைக்கும் சரியாகத்தான் பராமரித்து வந்திருக்கிறாங்களா? இந்த வக்ஃபுகளை பராமரித்தவர்கள் பராமரிப்பவர்கள் நேர்மையாக தான் நடந்திருக்கிறாங்களா? கொஞ்சம் நாம் அதை யோசிக்கணும். அல்லாஹ்வுடைய நியதி என்னன்னு சொன்னால், அநீதிக்கு தண்டனை அநீதி தான். இதை யார் என்ன நினைச்சாலும் சரி, அநீதிக்கு தண்டனை அநீதி. நம்ம என்ன அநியாயம் செய்கிறோமோ அல்லாஹ்வுடைய தண்டனை அதே இனத்தில் வரும். நீங்கள் ஒழுங்காக ஜக்காத்து கொடுக்கல, ஒரு காலத்தில் ஏழைகளை தேடி போய் பணக்காரங்க ஜக்காத்து கொடுத்தாங்க. அப்போ எந்த அரசாங்கமும் எந்த வரியும் போடலை. பின்னால் காலம் மாறிச்சு, ஏழைகள் பணக்காரங்களை தேடி வர்றாங்க, ஜக்காத்து கொடுங்க ஜக்காத்து கொடுங்க. அல்லாஹ் பணக்காரங்களை அரசாங்கத்துக்கு பின்னால் ஓட வச்சான், ஆடிட்டர் பின்னால் ஓட வச்சான். கணக்கு இப்படி ஒரு கணக்கு, அப்படி ஒரு கணக்கு, எந்த வரி அந்த வரி எல்லாம் ஏன் வந்துச்சு? இந்த நிர்வாகத்தை நீங்கள் ஜக்காத்தில் நேர்மையாக நடக்கல, அல்லாஹ் அதுக்கு தண்டனை இந்த ஆயிரத்தெட்டு வரிகள், அதை தண்டனை அல்லாஹ் கொடுக்குறான். நான் பல முறை சொல்லுவேன், கருக்கலைப்பு என்பது எப்போ அதிகமானதோ குழந்தை பிறப்புங்கிற மலட்டுத்தன்மை அதிகமாக போச்சு. அல்லாஹ்வுடைய தண்டனை அதுதான். இந்த அநியாயத்தை நீ செஞ்ச அந்த அநியாயம், நான் தொடர்ந்து அதை சொல்கிறேன். ஏன்னா இப்போ அதிகமாக நாலு மாதம் ஆன பிறகு கலைக்கிறதெல்லாம் அதிகமாகுது. நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க, நாலு மாதத்துக்கு பிறகு உருவான ஒரு உயிரை கலைத்தால் அவங்க ரெண்டு பரிகாரம் செய்யணும். ஒன்று, அந்த குழந்தையை நீங்கள் கொன்னுட்டீங்க.
வயிற்றில் இருக்கிற குழந்தையை கொன்னாலும் நஷ்டஈடு கொடுக்கணும். மார்க்கத்தில் அஞ்சு ஒட்டகம் நஷ்டஈடு கொடுக்கணும். சில பேர் இருநூத்தி பன்னெண்டு கிராம் தங்க நஷ்டஈடு கொடுக்கணுங்கிறான். அது அந்த குழந்தையினுடைய வாரிசுகளுக்கு வரும். குழந்தையினுடைய வாரிசுகள் யார் இருப்பாங்க? சகோதரர்கள் யாராவது இருந்தால் அவங்களுக்கு. கொன்ன தாய்க்கோ தந்தைக்கோ வராது. ரெண்டு மாசம் நோன்பு வைக்கணும். கருக்கலைப்பு செய்தவர்கள் அதற்கு கஃபாரா ரெண்டு மாசம் நோன்பு வைக்கணும். இப்ப நான் சொல்ல வர்றது, எப்போதுமே அல்லாஹ் இப்படிதான் செய்வான். இங்க தண்டனைக்கு அங்க இன்னொரு தண்டனை வந்துடும். அதே மாதிரிதான் இந்தியா முழுக்க இருக்கிற வக்ஃபு சொத்துகள் இவ்வளவு கோடி லட்சம் கோடின்னு சொல்லப்படுது. எத்தனை முஸ்லிம்கள் அதை கொண்டு பலன் பெற்றாங்க? இந்த சொத்துகள் சரியான முறையில் பராமரிக்கப்பட்டிருந்தா முஸ்லிம்கள் யாரும் பேங்க்ல போய் நிற்க தேவையில்லை, லோன் வாங்க தேவையில்லை, இல்லையா? எத்த எந்த muslim மாணவனும் கல்லூரி படிப்பை நிறுத்த வேண்டிய அவசியம் இல்லை, பள்ளி படிப்பை நிறுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சொத்துகள் எல்லாம் எல்லா முஸ்லிம்களுக்கும் கொடுக்கப்பட்டிருந்தா இந்தியாவில் முஸ்லிம்கள் ஏழைகளே இருந்திருக்க மாட்டாங்க. ஒரு பக்கம் அதில் நடக்கிற அநியாயங்கள், அதை அநியாயமாக சாப்பிட்ட கூட்டம் அதிகம். அல்லாஹ் தண்டனையாக நீ மட்டும்தான் அநியாயமாக சாப்பிடுவியா, அந்த அவனும் சாப்பிடட்டும்னு கொடுக்குறான். அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அநீதிக்கு அநீதி தான், பதிலுக்கு பதில். ஆக இந்த ரெண்டு விஷயங்களை மனதில் வைத்துக்கொண்டு நாம் இந்த விஷயங்களை நினைவுபடுத்துகிறோம். நம்முடைய மார்க்கம் தர்மங்களை வலியுறுத்துகிற மார்க்கம். தர்மங்கள் பல வகையாக இருக்குது, பல வகையான தர்ம அமைப்புகள் நம்முடைய மார்க்கத்தில் இருக்குது. பெருமனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுடைய மனதில் அதைத்தான் போதித்தாங்க. வாழும் காலத்தில் நல்லறங்கள் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செய்கிறத பெருமனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விதவிதமாக போதிப்பாங்க. என்ன இருக்குதோ பிறருக்கு கொடுத்து வாழுங்க, நீங்க உங்க குடும்பங்கிற சுயநலத்தோடு வாழாதீங்க. ஒரு முறை சஹாபாக்களிடத்துல பெருமனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பாங்க, ஐயுக்கும் மாலு வாரிசிஹி அஹப்பு இலைஹி மிம்மாலி, உங்களில் யாருக்காவது தன்னுடைய செல்வத்தை விட தன்னுடைய வாரிசுடைய செல்வம் பிரியமானதாக இருக்க முடியுமான்னு கேட்டாங்க. யாருக்காவது தன் செல்வத்தை விட தனது வாரிசுடைய செல்வம் பிரியமானதாக இருக்க முடியுமான்னு கேட்டான். எல்லாருமே சொன்னாங்க, யாரோ சொல்லுதா இல்லை, எங்களுக்கு எங்க செல்வம் தான் பிரியமானது எங்களுடைய வாரிசுகளுடைய செல்வத்தை விட. பெருமானார் சொன்னாங்க, அப்படியானால் உங்க செல்வம் எது தெரியுமா? ஃபைன்ன மாலஹு மா கத்தம், நீங்க வாழும் காலத்துல எதை நீங்கள் தர்மம் செய்து அனுப்பினீர்களோ அது உங்களுக்கான செல்வம். வைன்ன மால வாரிசிஹி மா அஹர், உங்களுடைய வாரிசுகளுக்கான செல்வங்கிறது எதை நீங்க மௌத்துக்கு பிறகு விட்டுட்டு போறீங்களோ அது அது உங்களுக்குரியதல்ல என்று சொன்னான். இந்த பெருமானாருடைய இந்த அழுத்தமான வார்த்தைகள் தான் சஹாபாக்களுக்கு ஈகை குணத்தை, அள்ளி கொடுக்கிற குணத்தை என்ன செய்தது, அதிகப்படுத்தியது. அந்த வகையில ஸதகா ஒன்று, வக்ஃப் ஒன்று.